Kalamkaval மலையாள திரைப்படம், Mammootty Kampany தயாரிப்பில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம். மம்முட்டி, விநாயகன் ரெண்டு பேரும் வந்து வேற லெவல் பர்ஃபார்மன்ஸில் கலக்கி வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம். இந்த திரைப்படத்தினுடைய அழகியல் அப்படின்னா, கேரளா தமிழ்நாடு பார்டரில் ஒரு சைக்கோ கொலையாளி, அவன் செய்கிற கொலை, துரத்தல்கள், இதுதான் இந்த திரைப்படத்தினுடைய ஒன்லைன், ரைட்? ஸோ இந்த Kalamkaval திரைப்படம் எப்படி இருக்குது அப்படின்றத கொஞ்சம் விரிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக ஹை பட்டன் இருந்ததுன்னா மறக்காமல் அதை கிளிக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக லைக் பட்டன் மறக்காதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் வித் அஸ். Kalamkaval இந்த திரைப்படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மம்முட்டி ஒரு பொண்ணு ரெண்டு பேரும் லாட்ஜில் இருக்காங்க, பேசிகிட்டு இருக்காங்க. பேசிகிட்டு இருக்கும்போது நியூஸ் சேனல் பார்க்குறாங்க. அதுக்கு முன்னாடி மேட்ரு முடிச்சிருப்பாங்க. எப்படி இந்த மாதிரிலாம் வந்து கொலை பண்ணுறாங்க தெரியவே இல்லை அப்படின்னு அந்த பொண்ணு சொல்லுவாள். ஓகே, அது வந்து கொலை பண்ணுறப்ப அது ஒரு வந்து ஒரு ஒரு போதை அது அப்படின்னு மம்முட்டி சொல்லுவார். அதுவும் தெரிஞ்சவங்களை எப்படி, அதுவும் ரொம்ப நல்லா பழகுனவங்களை எப்படி கொலை பண்ண முடியும், இப்படி தான் அப்படின்னு அந்த பொண்ணை சாப்பிட்டுடுவார். இப்படி தான் ஆரம்பிக்குது இந்த படம். ஸோ இதன் பிறகு மம்முட்டி கொலைகளை, அதாவது பெண்களை வந்து நச்சயமாக பேசி காதல் வலையில் வீழ்த்தி வீழ்த்தி எல்லாத்தையும் காலி பண்ணிகிட்டே வரார். ஓகே, இந்த பக்கம் வந்து விநாயகன் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணுற போலீஸ் ஆஃபீஸராக நடிச்சிருக்கிறாரு. இது தமிழ்நாடு கேரளா பார்டரில் நடக்கக்கூடிய கதை. 2000 நடக்குது. அப்போ யோசிச்சு பாருங்கள், பட்டன் ஃபோன் வந்த நேரம், செல்ஃபோன் கொஞ்சம் கொஞ்சமாக அறிமுகமாகி வர்ற நேரம். இந்த ஆடுபுலி ஆட்டத்தில் யார் ஜெயிச்சாங்க யார் தோத்தாங்க அப்படின்றதான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. மம்முட்டி வந்து அந்த ரோலில் வந்து பண்ணியிருக்காரு. முக்கியமாக சிகரெட்டு பிடிச்சிக்கிட்டு வளையம் வளையமாக விடுற இடத்துல இருந்து சரி, படம் வரைஞ்சி இந்த அர்த்தமாக பார்க்குற இடங்களும் சரி, பெண்களை வந்து காதல் வலையில் விழுத்துற இடங்களும் சரி, பொட்டி கடையில் நின்றுக்கிட்டு கூலிங் கிளாஸ் எடுத்துகிட்டு ஸ்டைலாக பார்க்குற இடமா இருக்கட்டும், பஸ்ஸில் வந்து சைடில் உட்காந்துட்டு லைட்டாக டச் பண்ணுற இடங்களா இருக்கட்டும், அதாவது ஒரு பொண்ணை வந்து, அதாவது மம்முட்டியோட வயசு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அவர் என்னென்னலாம் சொன்னால் அந்த பொண்ணு மயங்குன்ற மாதிரி ஒரு விஷயம் இருக்குல்ல, அது அழகாக மிக அழகாக வந்து ரைட்டிங்கில் எழுதியிருக்காங்க. அது பின்னாடி நான் அந்த டெக்னிக்கலில் அதை சொல்லுவோம். பட் ரொம்ப அற்புதமாக அவர் பண்ணியிருக்காரு. அடுத்தது விநாயகன். உண்மையிலே இன்வெஸ்டிகேஷன் போர்ஷன்லாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது, ஃபண்டாஸ்டிக்காக இருந்தது. அந்த மிடுக்கு, அந்த கோவம், அதாவது நீங்கள் விநாயகனை வேறு வேறு ஸ்டைலில் பார்த்துருப்பீங்க, லுங்கி கட்டிக்கிட்டு சாராயம் குடிச்சிட்டு பேசுறது, இந்த மாதிரிலாம் நீங்கள் விநாயகனை பார்த்துருப்பீங்க. நிறைய வில்லன் ரோல்கள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஒரு போலீஸ் ஆஃபீஸராக கண்ணில் பார்க்குறது எனக்கு தெரிஞ்சு தான் முதல் தடவை. அந்த மிடுக்கு, அந்த தோரணை. அவர் வந்து பார்த்தீங்கன்னா யூனிஃபார்மே கிடையாது, ஸ்பெஷல் ஆஃபீஸர்னா யூனிஃபார்ம் கிடையாது. ஒரு பச்சை கலர் ஜீப் ஒன்று வச்சுக்கிட்டு போகிற இடங்கள்லாம் இருக்கட்டும், சூப்பராக வந்து ரொம்ப அற்புதமாக பண்ணியிருந்தார். அந்த மிடுக்கும் தோரணுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. புது விநாயகனை வந்து பார்க்குற ஒரு ஃபீலை வந்து இந்த திரைப்படத்தில் அந்த கேரக்டர் பண்ணியிருந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. அதே மாதிரி ரஜிஷா விஜயன், காயத்ரி அருண், ஸ்ருதி ராமச்சந்திரன், கிபின் கோபிநாத், அதுக்கப்புறம் வந்து போலீஸ் டீமில் எல்லாருமே ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆர்டிஸ்ட் எல்லாருமே வந்து பக்காவாக பண்ணியிருந்தாங்க. ஓகே, இது டைரக்டருக்கு முதல் படம். ஜிச்சின் கே ஜோஸ் தான் இந்த படத்தை வந்து இயக்கியிருக்கிறார். அவரு கூட வந்து ரைட்டிங்கில் வந்து ஜிஷ்ணு ஸ்ரீகுமார் அவர் வந்து கூட சேர்ந்து எழுதியிருக்கிறாங்க ஆக்சுவலி. ஸோ இந்த ரெண்டு பேரும் இணைஞ்சு பண்ணுறதுனாலே வந்து சில இடத்துல வந்து நான் கூட ஆள் சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் ரைட்டிங்கில் நீங்கள் லேயர் லேயராக நீங்கள் எழுதும்போது ஒரு ஆள் கூட சப்போர்ட்டுக்கு இருக்கும்போது நிறைய ஐடியாலஜி வந்து இதில் வரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு விஷயம் ஒன்று சொல்கிறேன். ஆரம்ப காலத்தில் மம்முட்டி காதலிக்கிற பெண்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் வந்து ஆண்டி இருப்பாங்க, அழகான பொண்ணுங்க இருக்கும், கொஞ்சம் கொஞ்சம் ஏழ்மை தோட்டத்தில் இருக்கிறவங்களாம் இருப்பாங்க. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து நீங்கள் படத்தில் இன்வால்வ் ஆக ஆரம்பிச்ச அப்புறம் இந்த பொண்ணுங்களாம் தப்பிக்கணும்னு நினைக்கிறோம்ல சைக்கலாஜிக்கலாக, அந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே அழகழகான பொண்ணுங்களாக இருப்பாங்க. இது என்னென்னா நீங்கள் எந்த படம் வேணாலும் பாருங்கள், நீங்கள் அழகான பொண்ணுங்க ஆபத்தில் சிக்கும்போது தான் உங்களுக்கு மனசெல்லாம் அடிச்சுக்கும். நீங்கள் இது வந்து சைக்கலாஜிக்கலான ரீசன் நான் சொல்ல வர்றது அதுதான். அதனால தான் இந்த ரைட்டிங்கை நான் ரொம்ப ரொம்ப மதிக்கிறேன். இதை வந்து நான் வந்து கொண்டாடுறதுக்கு காரணம் அதுதான். ஆரம்பத்தில் காமிக்கும் போது பஸ்ஸில் வர்ற பொண்ணுக்கிட்டலாம் போய் உட்காந்து உரசும் போதெல்லாம் அதெல்லாம் ரொம்ப ஏழ்மையான நிலையில் இருக்கும், அன்னாட காட்சி மாதிரி வேலைக்கு போயிட்டு வரும். அவர் ஒரு ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து மான்ஸ்டராக மாறுறதுக்கு அப்புறம் வந்து அவர் தேர்ந்தெடுக்கிற பொண்ணுங்க அப்படின்னும் போது நீங்கள் வந்து பதப்பதைக்க ஆரம்பிச்சிடும். ஐயோ இதுக்கு ஒரு குழந்தை இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்கே, இந்த படுபாவி கிட்ட போய் இந்த பொண்ணு மாட்டிக்கிச்சே அப்படின்ற ஒரு ஃபீல் வருது இல்லை. அழகான பொண்ணு இருந்தால் மட்டும் தான் அந்த ஃபீல் வரும். நீங்கள் எந்த படம் வேணாலும் பாருங்கள், நீங்கள் எந்த மான்ஸ்டர்ஸ் ஃபிலிம்ஸு, ஸ்லாஷர் ஃபிலிம்ஸு, நீங்கள் எதை வேணாலும் பாருங்கள், அதில் அந்த பொண்ணு வந்து ரொம்ப அழகாக இருப்பாள். அதை வந்து மிக அழகாக வந்து இயக்குனர் வந்து தேர்ந்தெடுத்ததோ இல்லை நோயிங்லி அன்னோயிங்லி அல்லது ரைட்டிங்லேயே அது வந்ததுன்னா அது ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். அதை சரியாக சினிமாவை புரிஞ்சிருக்காங்கன்னு அர்த்தம், ரைட்? ஸ்க்ரீன் பிளேவை பொறுத்தவரையிலையும் இந்த விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தீங்களே, பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃபில் வந்து ஒரு கிரிப் இருந்தது. இன்டர்வல் பிளாக் வந்து அடிவயிறெல்லாம் கலங்குற மாதிரியான ஒரு இன்டர்வல் பிளாக்கு. அந்த இன்டர்வல் பிளாக் அப்புறம் வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதலான சுவாரஸ்யத்தை சேர்த்திருந்தா இன்னும் அடுத்த கட்டத்துக்கு இந்த படம் போயிருக்குன்றது என்னுடைய அபிப்பிராயம். ஆனால் செகண்ட் ஹாஃபில் வந்து ஓரளவுக்கு ஓகே, ஓரளவு யூகிக்கக்கூடிய திரைக்கதையை நான் வந்து பார்த்ததை நான் இங்கே பதிவு பண்ணுறேன். டெக்னிக்கலாகவும் இந்த படம் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஃபில்மு. காரணம்னா கிருஷ்ணகாண்டம் திரைப்படத்தினுடைய சினிமாட்டோகிராஃபர் ஃபைசல் அலி தான் இந்த திரைப்படத்திற்கும் சினிமாட்டோகிராஃபி. முக்கியமாக கேரளா தமிழ்நாடு பார்டரையும் சரி, அந்த பச்சை வனப்பையும் இங்கே ஓரளவுக்கு வந்து அடர்ந்த காடு சமதளம் இதை வந்து அழகாக வந்து ஜியோகிராஃபிக்கலாக அதை வந்து பதிவு பண்ண வகையில் ரொம்ப நல்லாவே இருந்தது. இந்த படத்துக்கான மியூசிக் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் எல்லாமே வந்து முஜீப் மஜித் பண்ணியிருக்காரு. ஃபண்டாஸ்டிக்கான விஷயத்தை அவர் பண்ணியிருக்காரு. முக்கியமாக மம்முட்டிக்கு வந்து ஒரு தனியாக ஒரு வீடு ஒன்று இருக்கும். அந்த வீட்டில் வந்து ஒரு படம்லாம் வரைவார். அதற்கான லைட்டிங்கும் சரி, அதற்கான மியூசிக்கும் சரி, அதுக்கு எல்லாத்த விட அதுக்கான பேக்ட்ராப் ஒன்று இருக்கும்ல, ஒரு ரெட்டு டோனில் ஒரு மாதிரி பேக்ட்ராப்பு, அது ரொம்ப நல்லா இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. எடிட்டிங் வந்து பிரவீன் பிரபாகர் ஓகே தான். பட் செகண்ட் ஹாஃபில் வந்து இன்னும் கொஞ்சம் கிறிஸ்பாக பண்ணியிருக்கலாமோ அப்படின்றது என்னுடைய அபிப்பிராயம். சண்டை காட்சிகள் வந்து அவங்க ரெண்டு பேரும் விநாயகனுக்கும் சரி மம்முட்டிக்கும் சரி அந்த சண்டை காட்சிகள் வந்து கொஞ்சம் அந்த வயசானது வந்து தெரியுது, தெரியாத அளவுக்கு இன்னும் கொஞ்சம் ஷார்ப் கட் பண்ணியிருக்கலான்றது என்னோட அபிப்பிராயம். இந்த படத்தோட ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு சொன்னீங்கன்னா ரொம்ப கிளவராக தமிழ் சாங்கு அப்படின்றத வந்து நாகர்கோயிலில் வந்து எடுக்கிற சாங்லாம் தமிழ் பாட்டு தான் மம்முட்டி கேட்குற மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, எப்படியா இருந்தாலும் இளையராஜா பாட்டு தான் போட்டாகணும் 2000ன்னும் போது. அப்போ காப்பிரைட் இஷ்யூலாம் வருன்றதுனால பிரபலமான தமிழ் பாடல்களை அவங்க தவிர்த்துட்டாங்க. தமிழ் பாட்டு, ஆனால் அவங்களா ஒரு பாட்டை வந்து அந்த சாயலில் 2000ல் 1999 98ல் வந்து அந்த சாயலில் அந்த பாடலை வந்து ஒலிக்க வச்சது வந்து புத்தி சாதுரியம்னு சொல்லுவேன். ஏன்னா இப்போ டியூடு படத்தில் ராஜா கேட்கறது நியாயம், என்கிட்ட நீ பர்மிஷன் வாங்கணும், என்கிட்ட ரைட்ஸ் இருக்குது, இப்போ பணத்தை கொடுத்துட்டாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பிரச்சனை கான்ட்ரவர்சி வந்துடக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப தெளிவாக அதை பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல வரேன் நான். ஓகேவா? அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ பிளாக் வந்து அவ்வளோ சூப்பராக இருந்தது அப்படின்ற மாதிரி இருந்தது. ரெண்டாவது அந்த வளையம் மாதிரி புகை விடுறது இருக்குல்ல, சிகரெட் பிடிச்சி அதை ஒரு குறியீடாக வச்சுதான் வந்து முதல் படத்திலே வந்து இயக்குனர் வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காருன்னு சொல்லுவேன். அடுத்தது ஒருத்தன் வந்து ஒரு பக்கம் கொலை பண்ணிகிட்டே இருக்கான், தேடிட்டே தான் இருக்கான். ஆனால் எந்த இடத்துல விநாயகன் வந்து மாறுறாருன்னு ஒரு சீன் இருக்கும்ல, ரெண்டு பொண்ணுங்க பொம்பளை பிள்ளைங்க, அதில் வந்து ஒரு பொண்ணு நான் வளர்ந்ததுக்கப்புறம் நான் உன்னை ஜெயிப்பேன்பா அப்படின்னுல, அது என்ன நீ வளர்ந்ததுக்கப்புறம் அப்படின்னு மைண்டில் ஓடும்ல. அந்த பொண்ணுங்க ரெண்டு பிள்ளைங்களை பார்த்ததுக்கப்புறம் இதே மாதிரி தான் நிறைய பொம்பளைங்க பொண்ணுங்க இது மாதிரி தானே சாவறாங்கன்ட்டு அந்த அந்த உத்வேகம் எங்கேருந்து வருதுன்றதுக்கான அந்த ஷாட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கான க்ளோஸ்அப், அந்த குழந்தை சின்ன பொண்ணுக்கான க்ளோஸ்அப் அந்த இதுவுமே ரொம்ப நல்லா இருந்தது. அதுக்கடுத்தது சிகரெட் பிடிக்கிற விஷயம். இதில் மம்முட்டியும் சரி விநாயகன் சரி சிகரெட் பிடிக்கிறது ரொம்ப நல்லா இருந்தது. Actually what is the minus பாயிண்ட்னா, முதல் பாதியில் இருந்த கிறிஸ்பான அந்த ரைட்டிங்கும் ஷார்ட்ஸும் செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் லேக் ஆகிற ஒரு ஃபீல் வந்தது. ஏன்னா இந்த படம் வந்து 2 மணி நேரம் 19 நிமிஷம்ன்றது கொஞ்சம் கொஞ்சம் அதை கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ஷார்ப் பண்ணிக்கலாம் அப்படின்றதும், இல்லை கூடுதலான தகவல்களோ இல்லை கூடுதலான விஷயங்களோ, இப்போ அந்த படம் வரைகிற இடம் இருக்குல்ல அந்த மாதிரியான சீன்ஸ் ஒரு 2 சீன் எக்ஸ்ட்ரா இருந்ததுன்னா இந்த படம் அடுத்த கட்டத்துக்கு போயிருக்குன்றது தான். Okay, what is the conclusion? Dark investigation thriller படம் ரசிக்கிறவங்களுக்கு இந்த திரைப்படம் வந்து அல்வா சாப்பிட்ற மாதிரியான ஒரு ஃபிலிமு. முக்கியமாக மம்முட்டியோட ஆக்ஷன்ஸாக இருக்கட்டும், அவருடைய அப்பாவித்தனங்களாக இருக்கட்டும், ஆனால் அதே நேரத்தில் அவர் எவ்வளோ சட்டிலாக ஒரு விஷயத்துக்காக வந்து என்ஜாய் பண்ணுறாருன்ற விஷயங்களெல்லாம் வந்து மிரட்டியிருக்கார். உண்மையிலே இந்த ஏஜில் பேண்ட் ஷர்ட்லாம் போட்டுக்கிட்டு 2000 ஒரு பொண்ணை சைட் அடித்து மயக்கிறாரு அப்படின்றது நீங்கள் நம்புற மாதிரி இருக்கிறீங்களா, அதுதான் மேட்ருன்ற நான். ஓகேவா? அதற்கேற்ற மாதிரியான விஷயங்களை ரொம்ப சிறப்பாகவே பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸுக்கு இந்த படம் வந்து ஒர்த்தான ஒரு ஃபிலிம், அதில் மாற்றமே கிடையாது. ஸோ இன்வெஸ்டிகேஷன் த்ரில்லர் பார்த்து ரசிக்கிற ரசிகர்கள் வந்து இந்த படத்தை வந்து மிஸ் பண்ணாதீங்க. தியேட்டர் எஃபெக்ட் வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்கும். இந்த திரைப்படம் கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு ஃபிலிம், பார்த்து தீர வேண்டிய படம் கிடையாது, பார்க்க வேண்டிய ஃபிலிமு. அதில் கொஞ்சம் சில விஷயங்கள் பண்ணியிருந்தாங்கன்னா இன்னும் வேற லெவலுக்கு போயிடும். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய படம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. இந்த படம் வந்து கண்டிப்பாக 15+. ஓகேவா? ஸோ கொஞ்சம் சில விஷயங்களை வந்து டீட்டெயிலாக காமிச்சிருக்காங்க, தவிர்த்துருக்கலாம். ஆனால் ஒரு திரைப்படம் என்பது இப்படிலாம் அவங்க இருக்கிறாங்கன்றதை காமிக்கிறதுக்கு கண்டிப்பாக சில விஷயங்கள் வேணும். அதனால இந்த படம் வந்து 15+ அப்படின்றது நான் சொல்கிறேன். வேற என்ன, முதல் படத்திலே தன்னுடைய முத்திரையை பதிக்கிற மாதிரி இயக்குனர் ஜித்தின் கே ஜோஸுடைய டெபியூ ஃபிலிம் வந்து உண்மையிலே வந்து ரசிக்கத்தக்கவே இருந்தது. அதற்கான உழைப்பையும் அவர் வந்து கொடுத்துருக்கிறாரு. ஸோ இந்த திரைப்படம் குறித்து உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறு ஒரு எபிசோட் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிய விருது உங்கள் Jackie Sekar. நன்றி, வணக்கம்.